நான் உன்னை எந்நாளும் கலங்கடிக்கவில்லை. நான் உன்னை எந்நாளும் கலங்கடிக்கவில்லை. உன்னை போல் யாரையும் மிருதுவாய் கையாளவில்லை. உன்னை போல் யாரையும் மிருதுவாய் கையாளவில்லை. நீ உடைந்தால் என் நிதானம் கேள்விக்குறியாகும். ஆம், நீ உடைந்தால் என் நிதானம் கேள்விக்குறியாகும். வெண்ணிற வெளியில் ததும்பித் தவிக்கும் மஞ்சள் நிலா. வெண்ணிற வெளியில் ததும்பித் தவிக்கும் மஞ்சள் நிலா நீ. மேலே படர்ந்த காரமான காந்தத் துகள்கள். மேலே படர்ந்த காரமான காந்தத் துகள்கள். உங்கள் வம்சத்தில் பலருக்கு பிராப்தமில்லை. உங்கள் வம்சத்தில் பலருக்கு பிராப்தமில்லை. ஆனால் புரதம் உண்டு. உன்னை நான் இதமாக பதமாக சிந்தாமல் சிதறாமல் தொடுவதறியாமல் நாசுக்காய் மடித்து ரசித்து புசிப்பேன். நாசுக்காய் மடித்து ரசித்து புசிப்பேன். வெந்தவன் வேகாதவனை விட அரைவேக்காட்டுக்குத்தான் இந்த கவர்ச்சி. வெந்தவன் வேகாதவனை விட அரைவேக்காட்டுக்குத்தான் இந்த கவர்ச்சி. என் இனிய ஆஃப் பாயில்.